Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு எடுத்துக்காட்டு 1.10 பார்க்கலாம். குத்துக்கோட்டு சோதனையை பயன்படுத்தி பின்வரும் வரைபடங்களில் எவை சார்பினை குறிக்கும் என தீர்மானிக்கவும். அதாவது நம்ம இங்க வரைபடம் தந்திருப்பாங்க, அதுல குத்துக்கோடு வரையணும். வரைஞ்ச பிறகு அது சார்பை குறிக்குதா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் பாருங்க. இங்க ஒரு வரைபடம் தந்திருக்காங்க. இப்ப நம்ம குத்துக்கோடு வரையலாம். குத்துக்கோடுனா ஒய்க்கு இணையாட்டு ஒரு இணைகோடு வரையணும். ஓகேங்களா, வரைஞ்சிக்கலாம். எந்த சைடு வேணாலும் வரையலாம், இங்கே வரையலாம், இங்கே வரையலாம். ஓகேவா, பாருங்க, இந்த குத்துக்கோடு இந்த வரைபடத்துல இரு புள்ளியில வெட்டுது. ஒன்னு இங்க, இன்னொன்னு இங்க. வேணா இந்த புள்ளிக்கு நேம் கொடுக்கலாம். இது P, இது Q. இந்த மாதிரி ரெண்டு புள்ளியில வெட்டுச்சுன்னா அது சார்பை குறிக்காது. அப்ப இதோட ஆன்சர் என்னது? சார்பை குறிக்காது. எழுதிக்கலாம். வரைபடத்தில் குத்துக்கோடு இரு புள்ளிகளில் வெட்டுவதால் இது ஒரு சார்பினை குறிக்காது. சரிங்களா? ரெண்டு புள்ளியில வெட்டுச்சுன்னா சார்பை குறிக்காது. ஒரு புள்ளியில வெட்டினா மட்டும்தான் சார்பை குறிக்கும். ஓகே, இனிமே செகண்ட் சப்டிவிஷன். இங்கே நம்ம குத்துக்கோடு வரையலாம். ஓகே, இங்க அம்புகுறி. இங்க பாருங்க, இந்த வளைவரையில ஒரு புள்ளியில தான் வெட்டுது. இந்த புள்ளிக்கு P name கொடுக்கலாம். ஒரு புள்ளியில வெட்டுறதுனால இது சார்பை குறிக்கும். அப்ப எழுதிக்கலாம், வரைபடத்தில் குத்துக்கோடு ஒரு புள்ளியில் வெட்டுவதால் இது ஒரு சார்பினை குறிக்கும். இந்த மாதிரி எழுதிருங்க. ஓகே, இனிமே தேர்ட் சப்டிவிஷன். இங்கே நம்ம குத்துக்கோடு வரையலாம். இந்த சைடு வரைகிறேன், ஏன்னா வளைவரை இந்த சைடில் தானே இருக்குது. ஓகே, இப்போ பாருங்க, இங்கேயும் ரெண்டு புள்ளியில வெட்டுது. இது P, இது Q. ரெண்டு புள்ளியில வெட்டுச்சுன்னா அது சார்பை குறிக்காது. அப்ப எப்படி எழுதிக்கணும்னா இந்த மாதிரி எழுதிருங்க. இது நம்ம ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன்ல எழுதியிருக்கோம், அதே தான் அப்படியே எடுத்து எழுதியிருக்கேன். வரைபடத்தில் குத்துக்கோடு இரு புள்ளிகளில் வெட்டுவதால் இது ஒரு சார்பினை குறிக்காது. சரிங்களா? இனி ஃபோர்த்து சப்டிவிஷன். இங்கே நம்ம குத்துக்கோடு வரையலாம். சரிங்களா? ஓகே, வரைஞ்சிக்கிறேன். இப்போ பாருங்க, இங்க வந்து ஒரு புள்ளியில தான் வெட்டுது. அந்த புள்ளிக்கு P அப்படி நேம் கொடுக்கலாம். ஒரு புள்ளியில வெட்டுறதுனால இது சார்பை குறிக்கும். அப்போ இந்த மாதிரி எழுதிருங்க, வரைபடத்தில் குத்துக்கோடு ஒரு புள்ளியில் வெட்டுவதால் இது ஒரு சார்பினை குறிக்கும். சரிங்களா? இவ்வளவுதான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.